அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோட பேர் ரா. மகேந்திரன். சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பாக அகமைதி தியானத்தின் பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் இப்போ தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. அதில் மிக முக்கியமாக மார்ச் மாதத்தில் 5 நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் வந்து 21 மார்ச் காலை 5 மணிக்கு துவங்குகிறது. இதில் வந்து Aana Pana Sathi மற்றும் விபாசனா என்ற தியான முறைகளை கற்று பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். இது நாட்கள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு வந்து அந்த பயிற்சியின் செய்முறை, அதில் இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன அப்படின்றத இன்னும் மேலும் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு உதவும். அதனால தான் நம்ம ஒரு நாளில் துவங்கி 3 நாள் 5 நாள் என தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கோம். இதில் நம்ம பயிற்சியில் கலந்து கொண்ட 10 நாள் வகுப்பும் இருக்குது. இதில் கலந்து கொண்டவங்களுடைய அனுபவம் ஏற்கனவே நம்ம இணைய பக்கத்தில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த 5 நாள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அது 21 மார்ச் காலை 5 மணிக்கு துவங்கும். இந்த பயிற்சி வகுப்பு 5 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இதில் கலந்து கொள்ள விருப்பப்பட்டீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்திக்கலாம். இல்லை மேலே இருக்க வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வந்து தகவல் கொடுக்கலாம். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் டைரெக்டாக நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இல்லைனா நீங்கள் வந்து மைடெக் அகாடமிக்கு போயிட்டு அங்கேருந்து கூட பதிவு செய்து கொள்ளலாம். எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் உறுதியாக 5 நாள் தொடர்ந்து கலந்து கொள்ள முடியும் அப்படின்ற மன உறுதியும் வைராக்கியம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பு பதிவு செய்து கொள்ளுங்கள். ஏன்னா அது ஒரு உண்மையிலே சவால் தான். நாட்கள் அதிகமான நாட்களாக உங்களுக்கு பல்வேறு சூழ்நிலை மாறும், மனநிலை மாறும், உடல்நிலை மாறிக்கிட்டே இருக்கும். இந்த 3 விஷயங்கள்லையும் மாற்றம் ஏற்படும் பொழுது அந்த கன்சிஸ்டண்டாக ஒரு 5 நாள் நீங்கள் வர முடியும்னு உறுதியாக இருந்தால் மட்டும் நீங்கள் பதிவு செய்யுங்க. அதை மட்டும் நான் இப்போ ஒரு வேண்டுகோளாக இங்கே வச்சுக்கிறேன். இது ஒரு சவால் தான், ஆனால் எடுத்து செய்யணும்னு விருப்பப்படுறவங்க இதில் நிச்சயமாக பதிவு செய்து கொண்டு வரலாம். ஏற்கனவே பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவங்களுடைய அனுபவத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க, கூகுள் ரிவ்யூ பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் பதிவு செய்யுங்க. ஏன்னா எல்லாமே ப்ராக்டிக்கலாக அங்கே நம்ம செஞ்சு பார்த்து தான் செய்யணும். அதனால் வந்து நீங்கள் ஜஸ்ட் அப்படியே பதிவு செஞ்சிடலாம் போயிடலாம் அப்படின்னு நினச்சி பண்ண வேணாம். உறுதியாக உங்களுக்கு அதை செய்யணும், உண்மையிலே செஞ்சு நம்மளுடைய வாழ்வியலில் ஒரு மாற்றத்தை மேம்பாட்டை கொண்டு வரணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் பதிவு செய்யலாம். அவங்களுக்கு தான் இது. மற்றவங்க வந்து ஒரு நாள் பயிற்சி இல்லை 3 நாள் பயிற்சியில் கலந்து கொண்டு மெது மெதுவாக அதில் முன்னேற்றம் அடைய அடைய நீங்கள் 5 நாள் 10 நாள் வகுப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.